அத்தியாயம் 10. அறிவுக்கு எப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்காம இருந்திருந்தா நீ 2 வாரம் முன்னாடியே நம்ம கம்பெனியில எம்டி பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருந்திருப்ப என்று கிரி அங்கிள் மேலும் சொன்னதை கேட்டு என்னுடைய நிலைமை, என்னுடைய அதிர்ச்சி நிலையை மறைக்க நான் மிகவும் சிரமப்பட்டேன். அன்பு அந்த வீட்டுக்கு போவது என்றும் ஜே ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் பொறுப்பை ஏற்பது என்றும் 2 வாரம் முன்பாகவே தீர்மானித்திருக்கிறான். அதனால்தான் அவன் தன் வேலையை கூட விட்டிருக்கிறான். நிச்சயம் இதெல்லாம் என்னிடம் சண்டையிட்ட பிறகு எடுத்த தீர்மானமாக தான் இருந்திருக்க வேண்டும். நான் யோசித்தபடியே அமைதியாக அமர்ந்திருக்க, அறிவோட ஆக்சிடெண்ட் உன் மனசை இவ்வளவு பாதிச்சிருக்குன்னு எனக்கு நல்லா புரியுது அன்பு. ஆனால் இப்படியே இருந்துட முடியாதுல்ல. அடுத்து என்னன்னு யோசிக்கணும் இல்லையா? அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பா நீ எப்போ வீட்டுக்கு வருவ, கம்பெனி பொறுப்பையெல்லாம் ஏற்றுக்க போறேன்னு காத்துக்கிட்டு இருக்காரு என்று அவர் சொல்ல எனக்கு கோபம் கடலாக ஏறியது. நான் அவரை பார்த்து, அப்போ அறிவுக்கும் எனக்கும் கொஞ்சம் சண்டை, அந்த கோபத்துல தான் இப்படி ஒரு முடிவு அவசரப்பட்டு எடுத்தேன். ஆனா இப்போ என்னால் இந்த பொறுப்பை ஏற்றுக்க முடியாது அங்கிள். நான் அந்த வீட்டுக்கு போறத அறிவு எப்பவுமே விரும்பவே மாட்டான் என்று நான் முடிக்க, என்ன அன்பு திடீர்னு இப்படி பேசுற என்று அவர் அதிர்ந்து கேட்டார். அந்த நிரஞ்சனா சொன்னதை கேட்டு அப்பா அறிவை ரொம்ப அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதை எப்படி அங்கிள் என்னால் மறக்க முடியும் என்று நான் அவரிடம் கேட்க, ஏன் அன்பு திருப்பி பழசையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க என்று கேட்க நானும் மௌனம் சாதித்தேன். அவருக்கு அது பழைய விஷயமாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய உள்ளத்தில் அது சம்பவத்தின் தாக்கம் இன்னும் அதே அளவான உக்கிரத்துடன் தீயாக எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. கிரி அங்கிள் மெதுவாக, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத அன்பு. அறிவு இன்னைக்கு இல்லாமல் போயிட்டதால அவன் செஞ்சது எதுவுமே சரியாகிடாது இல்லையா என்று அவர் சொல்ல, நான் அவரை கூர்ந்து நோக்கி, இப்போ என்ன சொல்ல வரீங்க அங்கிள் என்று கேட்டேன். நிரஞ்சனா விஷயத்துல நீ அறிவை நம்புற சரி, ஆனா அதுதான் உண்மைன்னு இப்பவும் உனக்கு தெரியுமா என்றவர் கேட்ட நொடி நான் அடங்கா கோபத்துடன் அங்கிள் என்று சீறிக்கொண்டு எழவும், கோவப்படாத அன்பு, முதல்ல உட்கார், நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு என்றவர் நிதானமாக பேசினார். என்னிடமே என்னை பற்றி கேவலமாக பேசிவிட்டு நான் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று என்னிடமே சொல்கிறார். அப்போதைக்கு எனக்கு வேற வழியும் இல்லை. அமைதியாக அமர்ந்தேன்.
ஆனால் நெருப்பின் மீது அமர்ந்திருப்பது போன்ற உணர்வில் நான் உள்ளூர குதித்து கொண்டிருக்க, அறிவு இருந்த வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் அவனுக்காக நீ தான் யோசிச்சிருக்க. உனக்காக அவன் என்னைக்காவது யோசிச்சிருக்கானா சொல்லு என்றதும் என் தாடை இறுகியது. நான் அவனை பற்றி யோசிக்கவில்லை என்று இவருக்கு என்ன தெரியும்? நீ நம்ம கம்பெனியை நிர்வாகம் பண்ணணும்னு எவ்வளோ விருப்பப்பட்ட. ஆனால் அவனுக்கு விருப்பம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக நீ விருப்பப்பட்ட விஷயத்தை விட்டு கொடுத்து விட்டு ஏதோ ஒரு கம்பெனியில் மாச சம்பளத்துக்காக இத்தனை நாளாக வேலை பார்த்துட்டு இருக்க, கஷ்டப்பட்டு இருக்க. அப்படி அவன் உனக்காக எதையாவது விட்டு கொடுத்துருக்கானா? நீயே சொல்லு. எல்லாத்துக்கும் மேலே கதை எழுதுறேன் கதை எழுதுறேன்னு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு ஒட்டுண்ணி மாதிரி உன் கூடவே ஒட்டி உன் உழைப்பை எல்லாம் சுரண்டிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு இந்த ஊரே அவனை ஒரு எழுத்தாளனா கொண்டாடிட்டு இருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? நீ தானே காரணம். உன் ஆசை லட்சியத்தை எல்லாம் நீ அவனுக்காக விட்டு கொடுத்துட்டு அவனுக்கும் சேர்த்து இல்லை நீ உழைச்சி கொட்டியிருக்க. ஆனால் அதில் உனக்கு என்ன அன்பு கிடைச்சது? யோசிச்சு பார்த்தியா நீ? நான் அன்புடன் ஒட்டுண்ணி போல வாழ்ந்து கொண்டிருந்தேனா? என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் இவர்? என் கைவிரல்களை அழுத்தம் மூடிக்கொண்டு அமர்ந்து கொண்டிருக்க, இது எல்லாத்துக்கும் மேல அவனோட மோசமான பழக்கங்களால நீ எவ்வளவு தூரம் அவமானப்பட்டு இருப்ப அன்பு என்றார். என்னால அன்பு அவமானப்பட்டானா? இப்ப இவர் என்னதான் சொல்ல வர்றாரு என்று என் உள்ளம் உலைக்களனாக தகித்தது. நான் அறிவை பத்தி இப்ப இப்படி பேசுறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நான் சொன்னது எதுவும் பொய் இல்லையே. அவன் பொறுக்கித்தனம் பண்ணதெல்லாம் உனக்கும் தெரியும் தானே என்றார். நான் பல்லை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தேன். அறிவு இருந்த வரைக்கும் நீ அவனுக்காக யோசிச்ச, கவலைப்பட்ட, சரி. ஆனா இனிமேயும் நீ அவனை பத்தியே யோசிச்சுக்கிட்டு உன் ஆசை விருப்பத்தை எல்லாம் விட்டு கொடுக்கறது சுத்தமா நியாயமே இல்லை. இப்போ உனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு அன்பு. மகா, மதிக்குட்டி, இவங்கள பத்தி நீ யோசி. மகாவை நீ சந்தோஷமா வச்சு பார்த்துக்கணும்னு என்கிட்ட சொன்னது, அவளுக்கு இந்த உலகத்துல இருக்க எல்லா சந்தோஷத்தையும் காட்ட போறேன்னு உணர்ச்சிகரமா பேசுனது, அவளை வசதியா வச்சுக்க போறேன்னு சொன்னது, அதெல்லாம் பொய்யா அன்பு? எனக்கு என்ன பேசுவதென்றே புரியவில்லை. அவர் சொன்னதை எல்லாம் கேட்டுக்கொண்டு நான் மௌனமாக அமர்ந்திருந்தேன். உனக்கு தான் அன்பு நம்ம கம்பெனியை நிர்வகிக்கிற திறமை இருக்கு. ராஜேஷ் நிரந்தனாவோட முட்டாள்தனத்தால் ரீசெண்டாக நம்ம கம்பெனியோட எத்தனை ஆர்டர் கையை விட்டு போச்சு உனக்கு தெரியுமா? ரீசெண்டாக நம்ம கம்பெனியோட அத்தனை ஆர்டர் கையை விட்டு போச்சு. இப்படியே போனால் கம்பெனியோட நிலைமை ரொம்ப மோசமாகிடும். அப்போ அங்கே வேலை செய்கிற ஆயிரக்கணக்கான நம்ம ஒர்க்கர்ஸோட நிலைமை, அது முழுக்க முழுக்க உங்கள் தாத்தாவோட சொந்த உழைப்புனால உருவானது. அவருக்கு அப்புறம் உனக்கும் அறிவுக்கும் தான் அதில் முழு உரிமை இருக்குது. அதை நீ ஏன் விட்டு கொடுக்கணும்?
இப்போ அறிவோட ஷேர்ஸ் எல்லாமே உன் பேருக்கு தான் வரும். லீகலாக நீ தான் இப்போ நம்ம கம்பெனியோட எம்டி என்றவர் தோளை தட்டி கொடுத்து, எதுவும் தேவையில்லாத பற்றியெல்லாம் யோசிக்காம ஒரு நல்ல முடிவை எடு. நான் வேலை விஷயமா 2 நாள் பெங்களூர் போகிறேன், போயிட்டு வந்து உன்னை பார்க்குறேன் என்றவர் சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார். அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் என்னை குத்தி கிழிக்க நான் அசையாமல் அப்படியே அமர்ந்திருந்தேன். அன்பு, என்னாச்சு என்று மகா விசாரிக்க நான் அவளை நிமிர்ந்து பார்த்தேன். எல்லாமே இவளால் தான், இந்த பெண்ணால் தான், இவளால் தான் அன்பு என்னை பிரிந்து போக நினைத்தான். ஏன் இப்படி பார்க்குறீங்க? கிரி சார் என்ன சொல்லிட்டு போறாரு என்று அவள் கேட்க அவள் முகத்தை கூட பார்க்க நான் விரும்பவில்லை. பதில் ஏதும் சொல்லாமல் என் பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றேன். எங்கே செல்வது என்றெல்லாம் எனக்கு தெரியவில்லை. சுற்றி அலைந்து கொண்டிருந்த நான் இறுதியாக பிரேமியின் வீட்டு வாசலில் கொண்டு வந்து வண்டியை நிறுத்தினேன். அதன் பின்புதான் இங்கே ஏண்டா வந்து தொலைச்சேன் என்று சுய உணர்வு பெற்று பைக்கை திருப்பி கொண்டு மீண்டும் சோற்றில் அடித்த பந்தாக வீடு வந்து சேர்ந்தேன். எங்கே போனீங்க அன்பு, என்னாச்சு உங்களுக்கு என்று நான் வருவதை பார்த்ததும் மகா பதற்றத்துடன் வினவ, நான் எங்கே போகிறேன், எங்கேருந்து வரேன், எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணுமாடி என்று எழுந்து விழவும் அவள் முகம் சுருங்கிவிட்டது. இருந்தும் தன்னை சமாளித்து கொண்டவள், நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், வாங்க சாப்பிடுங்க என்று அழைக்க, எனக்கு ஒன்றும் வேணாம் என்றபடி நான் அமைதியாக வந்து படுக்கையில் கண்ணை மூடி சாய்ந்து கொண்டேன். இறுகியிருந்த என் மனம் மெல்ல மெல்ல தளரத் தொடங்கியது. கண்ணில் திரையிட்டது. பழைய நினைவுகள் எல்லாம் என் இமைக்குள் உருண்டன. நான் காப்படிக்கலப்பா, நான் காப்பி அடிக்கலப்பா என்று கதறுகிறேன். அப்பா என்னை நம்பவே இல்லை. நான் பரீட்சையில் காப்பி அடித்து விட்டதாக அப்பா தன் பெல்ட்டை சுழற்றி என் உடலெல்லாம் தடித்து வீங்கும் அளவுக்கு அடித்து விளாசுகிறார். உன்னால தான்டா, உன்னால தான் நான் ஸ்கூலில் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போச்சு என்று சொல்லி சொல்லி எடுத்தவர், அன்பு எப்படி இருக்கான், நீ மட்டும் ஏன்டா இப்படி இருக்க என்று சீற்றத்துடன் கேட்கிறார். திரும்ப திரும்ப கேட்கிறார். அன்பு மாதிரி நான் ஏன் இல்லை? எனக்கும் அப்போது அந்த கேள்விக்கான பதில் தெரியவில்லை. என்னை அடித்த காட்சியை அன்பும் அம்மாவும் கலக்கத்துடன் ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருக்க, அப்பா அன்புவை கூப்பிட்டு அருகில் அமர்த்தி கொண்டு, இவன் தான்டா என் புள்ள, இவன் தான் என் புள்ள, என்ன இவன் தான் பெருமைப்படுத்த போறான் என்றார். எனக்கு கண்ணீர் ஊற்றெடுத்தது. அவர் அடித்த வலியை விட அந்த வார்த்தைகள் அதிகமாக எனக்கு வலித்தன.
அதுபோல அவர் நிறைய முறை பேசியிருக்கிறார். எனக்கு ஒரே ஒரு பிள்ளை மட்டும் பிறந்திருக்கலாம். நான் என்ன ரெட்டை பிள்ளைய கேட்டேன் என்றவர் மேலும் அன்புவிடம், நீ தாண்டா என்னோட வாரிசு, நீ தான் என்னோட பிஸ்னஸ் எடுத்து நடத்தணும் என்பார். பல நேரங்களில் பிள்ளைகளை அப்பா வெறுத்தாலும் அம்மா அன்புடன் அரவணைத்துக் கொள்வாள். ஆனால் அத்தகைய அதிர்ஷ்டம் கூட எனக்கு கிடையாது. அம்மா மிகவும் அழகாக இருப்பாள். பெண்களுக்கு அழகு மட்டுமே முக்கியம் இல்லை என்பது அம்மாவை பார்த்து தோன்றியது. அதிகாரம், கம்பீரம் இது எதுவுமே இல்லாதவள். அப்பாவின் அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்காதவர். கொடுக்கவும் அவளுக்கு தெரியாது. விரதம், கோவில், பூஜை என்று கிடந்தவள் அல்சர் நோயினால் பாதிக்கப்பட்டாள். அதனைத் தொடர்ந்து ஆஸ்மா, மூச்சு திணறல் என பல இத்தியாதி இத்தியாதி நோய்கள் அவளை சுற்றி வளைத்து கொண்டன. எனக்கும் அன்புவிற்கும் 12 வயது இருக்கும்போது நோய்வாய்ப்பட்டவள். அதன் பின்பு இயல்பாக நடமாடுவதையும் பேசுவதையும் குறைத்து கொண்டாள். இப்படியாக என் வாழ்க்கை அன்பும் அரவணைப்பும் அற்ற வறண்ட பாலைவனமாக கிடந்த நிலையில் ஒரு நீரூற்றாக நிரஞ்சனா வந்தாள். என் மனதை சோலைவனமாக மாற்றினாள். பருவ வயதின் பாதிப்புகளில் அவளின் மென்மையான அழகும் மயக்கும் விழிகளும் என்னை அவளிடம் ஈர்த்தது. அவளை நான் என் வாழ்வில் நுழைந்த தேவதையாகவே பார்த்தேன். வயசு கோளாறு, வேறு என்ன? உடலால் பார்க்க அப்படி தெரிந்தாலோ என்னவோ, ஆனால் அவள் தேவதையெல்லாம் அல்ல. அதே வார்த்தையின் முதல் எழுத்தில் வரும் கெட்ட வார்த்தை தான் இப்போது எனக்கு அவளை நினைக்கும் போதெல்லாம் என் நினைவுக்கு வருகிறது. அவள் புதிதாக வேலைக்கு சேர்ந்த அப்பாவின் செக்ரட்டரி தேவிகாவின் மகள். 11ஆம் வகுப்பிலிருந்து அவளும் எங்கள் பள்ளியில் சேர்ந்தாள். அவளுக்கு இயற்பியல் பாடம் வரவே வராது. அன்புவிடம் சந்தேகங்கள் கேட்க அடிக்கடி வீட்டுக்கு வருவாள். தேர்வு சமயத்தில் இருவரும் சேர்ந்து படிப்பார்கள். நான் காமர்ஸ் குரூப், அவர்களுடன் என்னை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். நான் தனியாக தான் படிப்பேன். அன்பும் அவளும் நெருக்கமாக அமர்ந்து பாடங்கள் படிக்கும்போது எனக்கு சற்று பொறாமையாக தான் இருக்கும். அப்போதுதான் நான் ஏன் சயின்ஸ் குரூப் எடுக்கவில்லை என்று எனக்கே என் மீது கோபம் கோபமாக வந்தது. உண்மையில் எனக்கு அறிவியல் கிடைக்காமல் இல்லை. ஆனால் அன்பு எடுத்த அந்த குரூப்பை நான் எடுக்கவே கூடாது என்றுதான் பிடிவாதமாக காமர்ஸ் குரூப் எடுத்தேன். ஆனால் அது இப்படி எனக்கு எதிராகவே முடியும் என்று நான் சுத்தமாக நினைக்கவில்லை. தேர்வு முடிவுகள் வந்தன. பள்ளியில் 1000க்கும் அதிகமாக எடுத்த 10 பேரின் மதிப்பெண்கள் பலகையில் வரிசை வாரியாக எழுதப்பட்டிருந்தன. 1161 மதிப்பெண்களுடன் அன்பு 3வது இடத்திலும், 1010 எடுத்து நான் 8வது இடத்திலும் இருந்தேன்.
என் பெயரும் பலகையில் இருந்ததுதான். ஆனால் எல்லோரும் அன்புவை தேடி தேடி போய் வாழ்த்தினார்கள். அவன் சயின்ஸ் குரூப் எடுத்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், நீ காமர்ஸ் குரூப் எடுத்து இவ்வளோ மார்க் தான் எடுத்திருக்க என்று அப்பா அன்புடன் என்னை ஒப்புமை செய்து என் வெற்றியை மட்டுப்படுத்தினார். அதை நான் பொருட்படுத்தவே இல்லை. நாளுக்கு நாள் என் உணர்வுகள் இறுகி போய் கொண்டே இருப்பதாக நான் உணர்ந்தேன். அந்த நிலையில்தான் ஓரமாக கவலையுடன் நின்ற நிரஞ்சனாவை கவனித்தேன். அவள் பெயர் அந்த போர்டில் கூட இல்லை. தேர்ச்சியே பெற்றிருந்தாலும் எல்லாவற்றிலும் அவள் குறைந்த மதிப்பெண்கள் தான். நாக்கை சுழற்றி ஆங்கிலத்தை விளாசுகிறாள் என்று பார்த்தால் எல்லாம் வெறும் உதார்தான் போல. அவள் முகம் சோர்ந்து போயிருந்தது. பிசிக்ஸ் மற்றும் மேக்ஸ் இரண்டிலும் அவளுக்கு மதிப்பெண்கள் மிகவும் குறைந்து விட்டிருந்தன. அப்போது அவளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. அருகே சென்று நான் பேச எத்தனிக்க என்னை பார்த்ததும் அவள் கவலையை மறந்து, "ஏ கங்க்ராட்ஸ் அன்பு" என்று எனக்கு கை கொடுக்க வந்தாள். இவளுக்கு போய் ஆறுதல் சொல்ல வந்த பாரு என்று எனக்கு பற்றி கொண்டு வந்தது. நான் அன்பு இல்லை, அறிவு. அன்பு அங்கே இருக்கான் என்று நான் முகத்தை திருப்பி கொண்டு வீடு போய் சேர்ந்து விட்டேன். இனி அவள் முகத்திலேயே விழிக்கக்கூடாது என்று நினைத்தேன். ஆனால் நான் நினைத்ததுக்கு எல்லாம் நேர்மாறாகத்தான் நடந்தது. அன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தில் புரொடக்ஷன் இன்ஜினியரிங் சேர்ந்தான். எங்கள் குடும்ப நிறுவனமான ஜே ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தை நிர்வகிக்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு அப்போதிலிருந்தே இருந்தது. அதற்கு ஏற்ற படிப்பாக தேடி எடுத்து படித்தான். ஆனால் எனக்கு அது போன்ற ஆசைகள் எல்லாம் துளி கூட கிடையாது. நான் பிஏ தமிழ் சேர்ந்தேன். அப்பாவுக்கு அதில் உடன்பாடு இல்லை. என்னை பிகாம் அல்லது பிபிஏ சேர சொன்னார். அவர் சொல்வதை நான் ஏன் கேட்க வேண்டும்? நான் தான் பிடிவாதமாக தமிழ் சேர்ந்து படித்தேன். பிறகுதான் நிரஞ்சனாவும் என் கல்லூரியில் சேர்ந்திருப்பது எனக்கு தெரிந்தது. தனக்கு அறிவியல் அறவே வராது என்று தெளிவாக புரிந்து கொண்டவள் பிஏ இங்கிலீஷ் எடுத்து சேர்ந்திருந்தாள். இம்முறை அவளே வந்துதான் என்னிடம் பேசினாள். நெருங்கியும் பழகினாள். அதிகம் மனிதர்களிடமே நெருக்கமாக பேசி பழக்கமில்லாத எனக்கு அவளுடைய நட்பு ஒரு புதுவிதமான உணர்வை தோற்றுவித்தது. காற்றில் பறப்பது போன்றும் மேகத்தில் மிதப்பது போன்றும் அவளை பார்த்தாலே நான் பரவசம் கொண்டு விடுவேன். அவையெல்லாம் வெறும் ஹார்மோன் விளையாட்டுகள் தான் என்று அப்போதைய என் சிறு மூளைக்கு உரைக்கவில்லை. ரஞ்சுவின் ஹோண்டா 3 நாளாக ரிப்பேர். என் பைக்கில் அவளை வீட்டுக்கு அழைத்துச் சென்றேன். அவள் வீடும் பெரிதாக தான் இருந்தது. பெரிய வாயிற்கதவு, தோட்டம், அதனை தாண்டி ஒரு ஒற்றை மாடி வீடு. எந்த சங்கடமும் இல்லாமல் என்னை அவள் உள்ளே அழைத்து போவாள். அவள் அம்மா தேவிகா அலுவலகம் சென்றிருப்பார். அவளே காஃபி போட்டு தருவாள். இருவரும் எதிரே எதிரே அமர்ந்து காஃபி பருகி கொண்டே பேசுவோம். அவள் தான் நிறைய பேசுவாள். நான் அமைதியாக கேட்டுக்கொண்டிருப்பேன். ஒரு முறை அவளுடைய அப்பா இறந்து 10 வருடம் ஆகிறது என்று அவர் புகைப்படத்தை காண்பித்து சொல்லிக் கொண்டிருந்தவள், நான் எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்று அப்போது உணர்ச்சி வசப்பட்டவளாக முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். நான் அவள் அருகில் அமர்ந்து சமாதானம் செய்யவும் அவள் என் தோளில் சாய்ந்து கொண்டு விம்மினாள். முதல் முறையாக ஒரு பெண்ணின் தேகத்தை ஸ்பரிசிக்கும் அந்த உணர்வு ரொம்பவும் புதிதாக இருந்தது. என் உடலில் உஷ்ணம் ஏறியது. நான் என் உணர்வுகளை கட்டுப்படுத்த இயலாமல் தவித்துக் கொண்டிருக்கையில் ரஞ்சு என்ற தேவிகாவின் குரல் எங்கள் இருவரின் உணர்வுகளையும் சமன்படுத்தியது. அவர் என்னையும் நிரஞ்சனாவையும் கோபமாக பார்த்தபடி உள்ளே நுழைய அவர் மனநிலை புரிந்து நான் அமைதியாக வெளியேறிவிட்டேன். அந்த சம்பவத்துக்கு பிறகு நிரஞ்சனா என்னுடன் பேசுவதையும் என்னை பார்ப்பதையும் கூட தவிர்க்க ஆரம்பித்திருந்தாள். ஆனால் அதையெல்லாம் நான் கொஞ்சமும் உணரவில்லை. அதுதான் பிரச்சனை. எனக்குள் நிரஞ்சனாவால் ஏற்பட்ட கலவரம் தீர தாபமாக உருவெடுத்து என் மூளையை மழுங்கடித்திருந்தது. அவளை பார்க்க வேண்டும், அவளுடன் பேச வேண்டும் என்று எப்போதும் ஒரு தவிப்பு எனக்குள் இருந்து கொண்டே இருந்த நிலையில்தான் அவள் உடல்நிலை சரியில்லாமல் 2 நாட்கள் கல்லூரிக்கு வரவில்லை. அதை சாக்காக வைத்துக்கொண்டு அவளை வீட்டில் சென்று பார்க்கலாம் என்று கிளம்பி வந்தேன். வந்த இடத்தில் என் அப்பாவின் காரை பார்த்தேன். ஆஃபீஸ் விஷயமாக வந்திருப்பார் என்று தோன்றியது. ஆனால் அவருக்கு நான் ரஞ்சுவை பார்க்க வந்திருப்பது தெரிந்தால் நிச்சயம் கோபப்படுவார் என்று எனக்கு பயம் உண்டாக திரும்பி போய்விட நினைத்தேன். ஆனால் அப்பாவும் தேவிகாவும் அணைத்து கொண்டிருந்த ஒரு காட்சி அந்த கண்ணாடி ஜன்னல் வழியாக எனக்கு தெரிந்தது. நான் பார்க்கும் காட்சி சரியானது தானா? இல்லை நான் ஏதாவது தப்பாக புரிந்து கொண்டிருக்கிறேனா? இல்லை, நான் தப்பாக தான் பார்க்கிறேன். அப்பா எதுக்கு நிரஞ்சனாவின் அம்மாவை அணைக்க வேண்டும் என்று நான் யோசித்து விட்டு வண்டியை திருப்பும்போது அப்பா காரை எடுக்க வெளியே வந்துவிட்டார். நான் அவர் கண்களில் பட்டு விடாமல் மெதுவாக என் பைக்கை ஒதுக்குப்புறமாக தள்ளி கொண்டு மறைந்து கொள்ளும்போது, எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, எத்தனை நாளைக்கு இப்படியே என்று தேவிகா அப்பாவிடம் சத்தமிட்டு பேசுகிறார். கொஞ்சம் பொறுமையா இரு தேவி. பொறுமையாவா? பொறுமையா எல்லாம் என்னால் இருக்க முடியாது. ஒன்று என்னை கல்யாணம் பண்ணிக்கங்க, இல்லை இதோட இங்கே வர்றதையே நிறுத்திடுங்க என்று திட்டவட்டமாக பேச, கண்டிப்பாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் தேவி என்று அப்பா சொல்ல, அந்த வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் அதிர்ச்சியிலும் அருவருப்பிலும் என் உடலெல்லாம் நடுங்கியது. நான் காம்பவுண்ட் சுவர் அருகே ஒட்டி நிற்க அப்பாவின் கார் புழுதியை கிளப்பி கொண்டு சென்று விட்டது. நான் உறைந்து போய் நின்றேன். அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு நான் வீடு வந்து சேர தாமதமாகிவிட்டது.
ஏண்டா என்னாச்சு? ஏன் லேட்டு? ஆமா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்று அன்பு என் முகம் பார்த்து கேள்விகளை அடுக்க அவனிடம் நான் எதுவுமே சொல்லவில்லை. நேராக படுக்கையில் வந்து விழுந்து தலையணையின் முகம் புதைத்து அழுதேன். யாரிடமும் என் வேதனைகளை பகிர்ந்து கொள்ளவில்லை. பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. எப்படி சொல்வது? எப்படிதான் சொல்ல முடியும்? நிரஞ்சனாவுக்கு இது முன்னமே தெரியுமா? தெரிந்துதான் என்னுடன் நெருங்கி பழகினாளா? என் மனதில் ஆசையை வளர்த்தாளா? சீ, அவமானம், அசிங்கம். என்னால் சுத்தமாக ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. என் வாழ்வில் ஏற்பட்ட அந்த மோசமான ஏமாற்றத்தை கையாள முடியாமல் மனதுக்குள்ளாகவே அழுது வெந்து நொந்து புழுங்கிய நான் இன்னும் இன்னும் மனதளவில் ஒடுங்கி போனேன். அப்போது யாரோ என் காலை சுரண்டியது போன்ற ஒரு உணர்வில் நான் பழைய நினைவுகளிலிருந்து மீண்டு எழுந்தேன். அன்பப்பா, அன்பப்பா என்று மழலையாக அழைத்தபடி மதியழகிதான் என் காலை சுரண்டி கொண்டிருந்தாள். நான் அவளை பார்த்த நொடி கொத்தாக சில காகிதங்களை என் கையில் கொடுத்தாள். அது என்னவென்று குழப்பத்தோடு பார்த்தபோது அவை அத்தனையும் என்னுடைய நாவல்களின் பக்கங்கள் என்று தெரிகிறது. தரையில் என் நாவல்கள் அத்தனையும் பிரித்து களைந்து போடப்பட்டிருப்பது தெரிந்தது. என்ன பண்ணி வச்சிருக்க நீ என்று கடுப்புடன் அந்த புத்தகங்களை கையில் எடுத்து பார்த்தபோது அத்தனையும் பக்கம் பக்கமாக கிழிக்கப்பட்டிருக்க எனக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் பெருகியது. மகா, ஏ மகா என்று நான் அலற அவள் பதறி துடித்து அறைக்குள் வந்து, என்னங்க என்னாச்சு என்றாள். இதான் நீ குழந்தைய பார்த்துக்கிற லட்சணமா? இங்கே பாரு என்ன பண்ணி வச்சிருக்கான்னு என்று நான் எகிற அவள் முகம் வாடியது. இல்ல, நீங்க உள்ள இருக்கீங்கன்னு தான் என்றவள் என்னை தயக்கமாக பார்க்கவும், இவ்வளவு ரூம்குள்ளர விட்டுட்டு நீ என்ன வெளியில கிழிச்சிட்டு இருந்த என்றதும் வாடிய முகத்துடன் என்னை பார்த்தவளின் கோபம் அப்போது மகள் புறம் திரும்பியது. ஏண்டி ஏன் இப்படி பண்ண என்று அவள் முறைத்து சத்தமிடவும் மதியழகி பயந்து அப்பா என்று அடைக்கலமாக என் கால்களை கட்டி கொண்டாள். இருந்த கோபத்தில் போ இங்கிருந்து என்று அவளை நான் தள்ளி விட்டுவிட மதியழகி நிலை தடுமாறி கட்டிலின் கூர்மையான முனை ஒன்றில் வேகமாக முட்டிக்கொண்டதில் அவள் நெற்றியிலிருந்து ரத்தம் வடிந்தது. ஐயோ குட்டிமா என்று மகா பதறவும் தான் நான் சீற்றத்தில் செய்த காரியம் என் மூளைக்கு உரைக்க, கோபத்தில் நான் என்ன பண்ணி வச்சுட்டேன் என்று நான் தலையை பிடித்து கொண்டேன். தொடரும்.
கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.